ஓம் முருகா. விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் ஏழாம் நாளான இன்று திருதியை திதி, கந்த சஷ்டி விரதத்தின் மூன்றாம் நாள். முருகப்பெருமானை பற்றி சிந்திப்போம். திரு அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் என்னும் தொகுப்பிலிருந்து ஐந்தாவது பாடலை இன்று காண்போம். திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவண பூந்தொட்டிலேறி அருவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழ சூரழ விம்மியழுங் குருந்தை குறிஞ்சி கிழவனென்று ஓதும் குவலயமே. முருகப்பெருமான் சூரனை போர் புரிவதற்காகவே பிறவி எடுத்தவர். அந்த முருகப்பெருமான் என் தாயார் யார்? உமாதேவி. அவள் எத்தகையவள்? திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை. முருகரின் தாயான இந்த உமாதேவிக்கு சிவகாம வல்லியின் புனிதமான முளைப்பால் அருந்தி பிற அருந்தி வந்தவர் முருகப்பெருமான். சரவணம் பூந்தொட்டில், அதாவது சரவண பொய்கையில் இருந்தவர் அல்லவா, அந்த கங்கையாலும் தாங்க முடியாமல் சரவண பொய்கையின் மடுவாக அந்த குளத்தை அமைத்து அந்த மடுவிற்குள் முருகப்பெருமானை விட்டு விடுவாள் கங்கையானவர். அங்கே அறுவர் கொங்கை விரும்பி, அங்கே கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் அல்லவா, அந்த ஆறு பேரும் புடைசூழ இவர் வளர்க்கப்பட்டார். இவ்வாறாக இவர் வளர்க்கப்பட்டவர் என்ன செய்கிறார்? இவர் கடலையும் குன்றையும் சூரனையும் அழித்தவர். இந்த சூரனை போர் புரிந்து அழித்தவர். அதுதான் சூரசம்ஹாரம். நாம் அதை நோக்கி தான் இந்த விரதத்தையும் அனுஷ்டிக்கின்றோம். அது மட்டும் அல்லாமல் குருந்தை என்னும் மரமே முருகருக்கு பிடித்தமான மரம். இந்த மரம் மிகுந்த மருத்துவ குணங்கள், இதன் இலையும் பழமும் மிகுந்த மருத்துவ குணங்கள் உடையவை. அந்த குருந்த மரம், குறுகிய குருந்த மரங்களை மரங்கள் எப்படி நமக்கெல்லாம் உதவி செய்கின்றன மருத்துவ ரீதியாக, அதுபோன்று அடியவர்களுக்காக முருகரும் அருள் புரிகின்றார். இவரை இந்த உலகமெல்லாம் என்னவென்று கூறுகின்றன? குறிஞ்சி கிழவன் என்று கூறுகின்றது. அத்தகைய முருகப்பெருமான் குறிஞ்சி கிழவன் என்பது என்னவென்றால், அவர் வள்ளியை மணம் புரிவதற்காக கிழவன் வேடமிட்டு அந்த குறிஞ்சி நிலத்திற்கு சென்று வள்ளியை பயமுறுத்திய கதை அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அதையே குறிஞ்சி கிழவன் என்று இந்த உலகம் கூறுகிறது என்று அருணகிரிநாதர் அருளியிருக்கிறார். மீண்டும் அந்த பாடலை பார்ப்போம். திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவண பூந்தொட்டிலேறி அருவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழ சூர அழ விம்மியழும் குருந்தை குறிஞ்சி கிழவனென்று ஓதும் குவலயமே. ஓம் முருகா.